திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? நெற்றிக் கண்ணில் பிறந்தவனே தெரியுமா? அவனை சுற்றி வந்தால் பலன் இருக்கு புரியுமா? நெற்றிக் கண்ணில் பிறந்தவனே தெரியுமா? அவனை சுற்றி வந்தால் பலன் இருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கந்தன் திருநீரில் மருந்திருக்கு.